என்னை கேட்டால் நூற்றுல தொண்ணூறு சதவிகிதம் பேர் இப்படித்தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் சபரிமலைக்கு மாலை போட்டதே இல்லை, கோயிலுக்கு போனதே இல்லை, ஆனால் பக்தியோடு இருப்பார். நடிப்புன்னு சொல்ல வரலைங்க, அது இருக்குங்கிறக்காக அவருக்கு பக்தி இருக்குன்னு நான் நம்ப மாட்டேன். புரிஞ்சுக்கங்க. நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன், அப்பா ஒன்றும் உடையில, ஓ இங்கே தான் வச்சனா மறந்துட்டேன் அப்படின்ட்டு அது வாட்டுக்கு போவாங்க. இதுக்கு பேர் பக்தி எல்லாம் இல்லைங்க, பொழப்பு. ம் இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. பாத்ரூம் போய் பார்க்குறாரு, பஸ்ஸை பார்க்குறாரு, காரை பார்க்குறாரு, அவர் போன இடமெல்லாம் போய் போய் பார்க்குறாரு. வாழ்க வையகம். நண்பர்களே, பக்தி யோகம் அப்படின்னா என்னன்னு சிந்திக்கலாங்க. ஒருத்தர் ஒரு செல்போன் வச்சிருக்கிறாரு, திடீர்னு காணாம போச்சு. தேடுறாரு, செல்போன் கையில தான் வச்சிருந்தேன், எப்போ மிஸ் பண்ணேன்? ஒருவேளை பஸ்ஸில் வச்சிருப்பனோ, இல்லை காரில் வச்சிருப்பனோ, இல்லை பாத்ரூம் போன அங்கே வச்சிருப்பனோ அப்படின்ட்டு தேடுறாரு. பாத்ரூம் போய் பார்க்குறாரு, பஸ்ஸை பார்க்குறாரு, காரை பார்க்குறாரு, அவர் போன இடமெல்லாம் போய் போய் பார்க்குறாரு. நான் இங்கே வச்சிருப்பேன், நான் அங்கே வச்சிருப்பேன், நான் பாருங்க, நான் நான் அங்கே வச்சேன், இல்லை இல்லை நான் இங்கே வச்சேன், அந்த நான் இருக்கிற வரைக்கும் தேடிட்டு இருப்பாரு. இறைவனை பற்றி நினைக்கவே மாட்டார். நான் எங்கெங்கெல்லாம் வச்சேன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு இடமே இல்லைன்னு சொல்லும் பொழுது அப்பதான் இறைவன் வருவார். உடனே இறைவா, அவர் மதத்தில் அவர் நம்புற இறைவன் அந்த பேரை சொல்லி, இறைவா என் செல்போன் காணாம போச்சு இறைவா, கண்டுபிடிச்சி கொடு இறைவா, இறைவா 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 இறைவா. அப்போ பாருங்க, அந்த செல்போன் கிடைக்கிற வரைக்கும் அப்படியே பக்தி மயம்தான். இறைவா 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 இறைவா, கடவுளே கடவுளே, எங்கே போச்சு தெரியலையே, கடவுளே கடவுளேன்னு தேடி தேடிட்டே இருப்பார். கடவுளை கூப்பிட்டே இருப்பார். அதாவது நாடி நரம்பு புத்தி வேற எதை பற்றி சிந்தனை, இறைவா செல்போனை கண்டுபிடிச்சு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாருங்க. கேட்டுட்டே இருக்கிறார், நினைச்சிட்டே இருக்கு, இறைவா இறைவா இறைவா, கடவுளே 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 அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கே செல்போனை பார்த்துட்டாரு. பார்த்து அடுத்த நிமிஷம் இறைவனை காணாமல் போயிடுவார், இறைவனை மறந்துடுவார். ஐயோ என் செல்போனு, அது வரைக்கும் இறைவன் வேணும். பார்த்தோன்னா ஏன் செல்போனு, அப்பா ஏன் செல்போன் கிடைச்சிருச்சு, நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன், அப்பா ஒன்றும் உடையில, ஓ இங்கே தான் வச்சனா மறந்துட்டேன் அப்படின்ட்டு அது வாட்டுக்கு போவாங்க. அப்போ இறைவன் என்ன தெரியுமா பண்ணுவார்? மேல இருந்துட்டு, டேய் நான் தானே கண்டுபிடிச்சி கொடுத்தேன், அரை மணி நேரமே என்னை கூப்பிட்டியடா, உன்னை ஹெல்ப் பண்ணி க பார்க்க வச்சனே, ஒரு மரியாதை இல்லை, ஹே நான் தான்டா அப்படிம்பாரு. நம்ம கண்டுக்க மாட்டோம். நம்ம அடுத்த உடனே என்ன பண்ணலாம், உடனே செல்ஃபோன் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன்.
இதாங்க இப்போ இருக்குது. இப்போ இருக்கிற பக்தி இவ்வளோதாங்க. இதுக்கு பேர் பக்தி எல்லாம் இல்லைங்க, பொழப்பு. ம் இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. யோசிச்சு பாருங்க. தேவைப்படும் போது மட்டுமே இறைவனை கூப்பிடுவதும், தேவை முடிந்தவுடன் கழட்டி விடுறதுக்கு பேர் பக்தி கிடையாது. இதற்கு பேர் ஆன்மீகமே கிடையாதுங்க. என்னை கேட்டால் நூற்றுல தொண்ணூறு சதவிகிதம் பேர் இப்படித்தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்கும்போது இறைவனை கூப்பிடுறதே இல்லை, நன்றி சொல்கிறதே இல்லை, நினைக்கிறதே இல்லை. நான் யார் தெரியுமா, நாங்கெல்லாம் யார் தெரியுமா, ஆடி அடி அப்படி இருக்கிறது. எப்போ நம்மளால் முடியலையோ அப்போ மட்டும் இறைவனை கூப்பிடுறது. காரியம் ஆனவொன்னே கழட்டி விட்டுறது. இதற்கு பெயர் பக்தி கிடையாது, இதற்கு பேர் ஆன்மீகம் கிடையாது. இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுனே தெரில. ம் இதைத்தான் எல்லாரும் பக்தின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் அப்பப்போ இறைவனை கூப்பிடுவேன். எப்போ கூப்பிடுவேன்? வேணும்னா கூப்பிடுவேன். இதுக்கு என்னங்க பக்தின்னு பேர் வச்சிருக்கீங்க? புரிந்து கொள்ளுங்கள், இதுக்கு பக்தின்னு பேர் கிடையாதுங்க. புரிஞ்சுக்கங்க. அந்த செல்போன் வாங்கும் பொழுது இறைவனை நினைச்சிங்களா? கடையில் போய் செல்போன் வாங்கிட்டு, மச்சான் புதுசாக வாங்கிட்டோமல்ல, வாங்கும் பொழுது வாங்க முடிச்சோன்னே, இறைவா இந்த நேரத்தில் இந்த இடத்தில் ஒரு செல்போன் வாங்குற அளவுக்கு எனக்கு நீ வச்சிருக்கிறியே, நன்றி சொல்லுங்க. அதுக்கு நான் பக்தின்னு சொல்லுவேன். புரிஞ்சுக்கங்க. எப்பொழுதெல்லாம் நன்மை நடக்கிறதோ, மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ, நமக்கு ஒரு கிடைக்குதோ, அப்பெல்லாம் நன்றி இறைவா, இறைவா நீ தான் கொடுத்த, நீ தான் கொடுத்தேன்னு சொல்லி நன்றியோடு இருந்தா தொலைஞ்சு போகும்போது கூப்பிடுறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. புரிஞ்சுங்களா? செல்போன் வாங்கும் பொழுது இறைவன் வாங்கி கொடுத்தாரு. டெய்லி யூஸ் பண்ணும் பொழுது, இறைவா கடந்த ஆறு மாசமா செல்போன் என் கூட இருக்குது. சும்மா ஒரு உடனே செல்போன் வச்சு நான் உடனே செல்போனுக்காக இறைவனை சொல்லிங்க. இந்த மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன். அது வந்து உறவுகளாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லாமே, ஒரு காராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், எனக்கு அருமையான ஒரு மனைவி கொடுத்துருக்க இறைவா நன்றின்னு சொன்னாதான் நாளைக்கு அடி வாங்கும்போது இறைவா இந்த பொண்டாட்டி ஏன் கொடுத்தேன்னு நீங்கள் கேட்க முடியும். புரிஞ்சுங்களா என்ன சொல்கிறேன்னு? செல்ஃபோனுங்கிறது ஒரு உதாரணங்க. அதை வச்சு நீங்கள் மற்றதெல்லாம் நீங்களே கற்பனை பண்ணிக்கணும். அப்போது நல்ல விஷயம் நடக்கும் பொழுது, நம்ம ஒரு விஷயம் செய்யும் பொழுது, நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பொழுது, நம்ம ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது, நமக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் பொழுதெல்லாம் இறைவா இது நான் இல்லை நீ தான் அப்படின்னு சொன்னா அப்போ வேணா துன்பம் வரும்போது கூப்பிடலாம். இதில் ஒரு நியாயம் இருக்கு. யோசிச்சு பாருங்க. தேவையான போது கூப்பிட வேண்டியது, அப்புறம் தூக்கி கடாசிட வேண்டியது. இதுக்கு பேர்லாம் பக்தி கிடையாது. எனக்கு என்ன பேர் வைக்கிறதுனே தெரில. புரிஞ்சுக்குங்க. பக்தி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் இறை சிந்தனையோடு வாழ்ந்தால் அதற்கு பெயர் பக்தி.
ஒருத்தர் பக்தியோடு இருக்கிறாரு, பக்தி அதாவது ஒருத்தர் பக்தி யோகி அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? உத்திராட்ச கொட்டை, பட்டை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சும்மா நடிப்புன்னு சொல்ல வரலைங்க. அது இருக்குங்கிறக்காக அவருக்கு பக்தி இருக்குன்னு நான் நம்ப மாட்டேன். புரிஞ்சுக்கங்க. பக்தியில் இருக்கும் ஒருவர், பக்தி மார்க்கத்தில் இருக்கும் ஒருவர் எப்படி இருப்பார்னா எளிமையாக இருப்பார். எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரி அன்பு வச்சிருப்பார். அதுதான் ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு அடையாளம். நான் எளிமையா இருக்க மாட்டேன், நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் நான் பாகுபாடு பார்ப்பேன்னா உங்களுக்கு பக்தி புரியலன்னு அர்த்தங்க. புரிஞ்சுக்கங்க. என்ன சொல்ல வரேன்னா, சபரிமலைக்கு போறது பக்தி கிடையாது. அதுக்கு பேரு கிரியா. கிரியானா ஆக்ஷன், ஒரு செயல். சபரிமலைக்கு போகும் பொழுது நடுவில் ஒரு ஒயின் ஷாப்பில் நின்று சாமிக்கு தனியாக டம்ளரில் சரக்கு கொடுங்கன்னு கேட்டால் இது எப்படிங்க பக்தி நான் ஏற்றுக்கிறது? புரிஞ்சுக்குங்க. நவ கிரகத்தை சுத்துறதுக்கு பேர் பக்தி கிடையாதுங்க. சுற்றும் பொழுது இன்னைக்கு போகிறோம், பத்து மணிக்கு போகிறோம், ஆஃபீஸுக்கு போகிறோம், எவனையாவது ஏமாத்துறோம், சம்பாதிக்கிறோம்னு நினச்சிட்டு சுற்றிட்டு இருந்தா இதுக்கு பேர் பக்தி கிடையாதுங்க. புரிஞ்சுக்குங்க. வேளாங்கண்ணி கோயிலுக்கு நடந்தே போகிறது பக்தி இல்லை, கிரியா. என்ன என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க. நீங்க செயல்களை பக்தி என்று கூறுகிறீர்கள். பக்தி என்பது வேறு, கிரியா என்பது வேறு. கிரியாங்கிறது ஒரு செயலுங்க, ஒரு பயிற்சி, ஆக்ஷன். அது வேற, இது வேற. ஒருத்தர் சபரிமலைக்கு மாலை போட்டதே இல்லை, கோயிலுக்கு போனதே இல்லை, ஆனால் பக்தியோடு இருப்பார். ஒருத்தர் கோயிலுக்கு போவார், கோயில் தர்மகர்த்தவா இருப்பார், ஆனால் பக்தியே இருக்காது. புரிஞ்சுக்கங்க. எல்லா மதங்களிலும் எல்லா இடங்களிலும் பக்திங்கிறது வேற, க கிரியாங்கிறது வேறங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. கிரியா என்பது செயல், பக்தி என்பது எண்ணம், புரிதல். அப்போ இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் பண்றாங்க இல்லைங்களா? புனித பயணம் செய்யறது, பட்டை போட்டுக்கிறது, கொட்டை போட்டுக்கிறது, நானும் குறை சொல்லிங்க. அது மட்டுமே பக்தி கிடையாது, அதெல்லாம் ஒரு செயல். நீங்கள் செயல்களை, அதாவது கிரியாக்களை பக்தி என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எனது கருத்து.